என் மலை வச்சிருக்க பாசத்துல அன்புல அவங்க ஒரு குரலை கொடுக்குறாங்க சொல்லிடுறேன் வேணா நான் ஏன்னா இப்ப நிறைய பேர் சொல்றாங்க நான் வந்து தியேட்டர்ல போயிட்டு கத்துறேன் அப்படி இப்படின்னு அது நான் கத்துறலாம் இல்லைங்க நிறைய பேர் ஏதோ தன் அறியாம பேசறதாங்க அது இப்போ முருகனுக்கு வேல் குத்துவம் இல்லையா நம்ம அறியாம சொல்றதுதான் வெற்றி வேல் முருகனுக்கு அப்படின்னு பக்கத்துல அறியாமலே ஆடியன்ஸ பாத்தவன அவங்க என் மேல வச்சிருக்க ஒரு பாசத்துல சொல்றது இருமுடி கட்டுவோம் அப்போ வந்து சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு அதெல்லாம் வந்து ஐயப்பா வந்து என்கிட்ட வந்து சொல்றாரா இப்படி சொல்லுபா அப்படின்னு நம்மள அறியாமல சொல்றோம் அந்த மாதிரிதான் ரசிகர்கள் என் மேல வச்சிருக்க பாசத்துல அன்புல அவங்க ஒரு குரலை கொடுக்குறாங்க அதை வந்து என்ன அறியாமலே அந்த மயில் நட்டுக்குது அந்த கூஸ்பம் அது அது வந்து என்ன அறியாமலே சொல்லிடுறேன் நானு ஸோ அதுதான் அது அதனால நான் வந்து ஏதோ வாலண்டியா அத சொல்லி அதை பண்ணணும் அப்படின்றதுதான் நான் இன்னமும் சொல்றேன் பிக் பாஸுக்கு அப்புறம் நான் முடிஞ்ச அளவுக்கு என்ன மாத்திட்டு தான் வரேன் அவர்களை அன்போடு மேடிக்கிறோம் மேடையில் வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சுரேஷ் சந்திரா சார் ராசர் சார் அனைவருக்கும் வணக்கம் மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை தயவுசெய்து நீங்களே ஒரு தடவை கை தட்டிங்க இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் வடகுப்பட்டி ராமசாமிக்கு தான் போய் சேரும் இன்னைக்கு இந்த படம் ஒரு பெரிய ஹிட் ஆயிருக்கு அப்படின்னாக்க அதுக்கு பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள்லாம் காரணம் ஏன்னா இன்னைக்கு ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னாக்க படம் ரிலீஸ் ஆனா கூட உங்களோட ரிவ்யூ பாக்குறாங்க பார்த்துட்டு அவங்க நல்லா இருக்குதுன்னு சொன்னாதான் போய் பாக்குறாங்களே சில பேர் அது மாதிரி இருக்காங்க அப்படி நீங்க படத்தை நாளே பார்த்துட்டு காலையிலேயே இந்த படத்தை பத்தி நீங்க எழுதுவோம் அதை பார்த்துட்டு மக்கள் போய் பார்த்துட்டு அதான் மறுபடியும் வெளியில வந்து இந்த மாதிரி படம் நல்லா இருக்கு வடக்குப்பட்டி ராமசாமி வடக்குப்பட்டி ராமசாமி வடக்குப்பட்டி ராமசாமின்னு ஊரெல்லாம் ஒரே பேச்சு அதுதான் என் மூச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லா இடத்துலயும் நீங்க சூப்பரா எழுதிருந்தீங்க அந்த எழுதின அனைத்து நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி இந்த படத்துல கார்த்திக் யோகி சார் எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு பொதுவாகவே நான் நடிச்ச படங்கள் நடிச்சதுக்கு அப்புறம் சினிமாக்காரங்க மோஸ்ட்லி ஃபோன் பண்ண மாட்டாங்க நானே ஃபோன் பண்ணி படம் பார்த்தீங்கன்னா ஆனால் இந்த படம் பார்த்துட்டு சினிமாக்காரங்க டைரக்டர்ஸ் மேனேஜர்ஸ் அவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி படம் பார்த்துங்க படத்தில் நல்லா நடிச்சிருக்கீங்க இவ்வளோ நாளை விட உங்களுக்குள்ள ஒரு நடிப்பு திறமை இருக்கா அப்படின்றத நான் இப்பதான் பார்த்துட்டு இருந்தேன் சூப்பரா நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம ஒரு நாலஞ்சு படம் வடக்குப்பட்டி ராமசாமி வச்சே எனக்கு வந்து ஆயிருக்கு அதுக்கு இயக்குனர் கார்த்திக் யோகி சாருக்கு மிக்க நன்றி ஏன்னா எந்த ஒரு நடிகருமே இயக்குனர் இல்லாம அது ரஜினி சாரா இருந்தாலும் சரி கமல் சாரா இருந்தாலும் சரி அஜித் சார் விஜய் சாரா இருந்தாலும் சரி ஒரு இயக்குனர் தான் ஒரு நடிகனை வந்து உருவாக்க முடியும் சோ அப்படி வந்து என்னை வெளியே கொண்டு வந்திருக்க இயக்குனருக்கு என் மனமார்ந்த நன்றி அப்புறம் சந்தானம் சார் நான் பல இடத்துல நிறைய பேசிட்டேன் அவரை பத்தி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை இப்ப கூட அந்த கண்ணாடி போட்டிருக்கேன் அது ஸ்டைலா இருக்கா என்னன்னு தெரியல இந்த கண்ணாடிக்கு சொந்தக்காரர் சந்தானம் சார் தான் இல்ல ஒருத்தர் சொல்றாரு இல்லைன்னா இப்ப நான் சொல்றேன் பாருங்க அது கரெக்டு தான் இருக்கும் இந்த கண்ணாடி நம்ம சந்தான சாரோட மேனேஜர் பரத்தோடது அவர் வந்து என்ன கண்ணாடி போடுங்க ஸ்டைலா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சோ அப்படி பாருங்க என்னை வந்து அழகுபடுத்தி பாக்குறது சந்தானம் சார் மட்டும் இல்லை அவர் கூட இருக்கவங்க கூட நான் வளரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க பரத்து மிக்க நன்றி சந்தானம் சார் சார்பாக நன்றி ஏன்னா சும்மா ஏதோ மேடைக்காக வந்து நம்ம பொய் பந்தாவா அப்படின்னு சொல்லி பேசிட்டு போக கூடாது உண்மை என்னவோ அதை பேசிட்டு போக வேண்டியதுதான் ஏன்னா ஆடியோ ரிலீஸ் பங்கன்ல கூட சில பேர் என்ட சொன்னாங்க என்னங்க சந்தானம் சார் உங்களை இந்த கலா கலாச்சாரு இதுதாங்க உண்மையான நட்பு சும்மா மேடைக்காக சார் வந்து அவர் நல்லவர் வல்லவர் அப்படின்லாம் சொல்லாம உண்மை என்னவோ அதை வந்து ஓப்பனாக சொல்லிட்டு போறாரு அப்படி அவர் உண்மையா தான் இன்னைக்கு வந்து அவர் இந்த இடத்துல நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான இடத்துல இருக்காரு அதுவும் இல்லாம அவரு இந்த மாதிரிலாம் ஒரு நல்ல குணம் எல்லாம் இருக்கும் அப்படின்னு தான் அவரோட அம்மா அப்பா அப்பவே அவரோட குணம் என்னன்றது அவன் அம்மா அப்பா வளர்ந்ததுக்கு அப்புறம் தெரியும் ஆனால் தன்னோட பையன் அவர் கண்டிப்பாக மற்றவர்களுக்கு ஒரு உதவும் தான் இருப்பாரு அப்படின்றது தெரிஞ்சால்தான் வாசனை உள்ள அந்த சந்தானத்தோட பேரே வச்சிருக்காரு நினைக்கிறேன் சந்தானத்தை பெற்றெடுத்த தாய் தந்தருக்கு இந்த நேரத்தில் மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சரி வேணா நான் ஏன்னா இப்ப நிறைய பேர் சொல்றாங்க நான் வந்து தேட்டர்ல போயிட்டு கத்துறேன் அப்படி அது நான் கத்துறலாம் இல்லைங்க நிறைய பேரு ஏதோ தன்னறியாம பேசறதாங்க அது இப்போ முருகனுக்கு வேல் குத்துவோம் இல்லையா நம்மள அறியாம சொல்றதுதான் வெற்றி வேல் முருகனுக்கு அப்படின்னு பக்கத்துல இருக்காங்க ஆடியன்ஸ பார்த்தவன அவங்க என் மேலே வச்சிருக்க ஒரு பாசத்தில் சொல்றது இருமுடி கட்டுவோம் அப்போ வந்து சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு அதெல்லாம் வந்து ஐயப்ப வந்து என்கிட்ட வந்து சொல்றாரா இப்படி சொல்லுப்பா அப்படின்னு நம்மளை அறியாமல சொல்றோம் அந்த மாதிரிதான் ரசிகர்கள் என் மழை வச்சிருக்க பாசத்துல அன்புல அவங்க ஒரு குரலை கொடுக்குறாங்க அதை வந்து என்ன அறியாமலே அந்த மயிர் நட்டுக்குது அந்த கூஸ்பம் அது அது வந்து என்ன அறியாமலே சொல்லிடுறேன் அதனால நான் வந்து ஏதோ வாலன்ட்ரியா அதை சொல்லி அதை பண்ணணும் அப்படின்றது இன்னமும் சொல்றேன் பிக்பாஸுக்கு அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு என்ன தான் வரேன் தான் வரேன் சில இடத்துல மாற முடியுது சில இடத்துல மாற முடியல அதனால நான் நீங்க எதிர்பார்க்கறதுதான் செய்யறேன் நீங்க எதிர்பார்க்காததான் செய்யறேன் இந்த நேரத்தில் வடக்குப்பட்டி ராமசாமி அந்த ஹோல் டீமுக்கு மன்மார்ந்த வாழ்த்துக்கள் உதவி இயக்குநர்கள் இணை இயக்குநர்கள் செந்தில் சார் ஆல்பின் சார் பிரேம் சார் அமல்நாத் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க மஞ்சுநாத் இவங்க எல்லாருக்கும் மனப்பூர்வமான நன்றி ஏன்னா இப்ப வரைக்கும் நான் நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் நான் அதனால சொல்றேன் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் சில அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் வேற படத்துக்கு போயிடுவாங்க இல்லை வேற எதுனா இப்போ இதில் போடுவாங்கன்னா இன்ன வரைக்கும் அந்த அசிண்டர்ஸ் எல்லாருமே கூடவே இருந்து அந்த காருக்கு எப்படி நாலு டயர் இருந்தால் தான் கார் போகுமா அதே மாதிரி அந்த நாலு டயர் மாதிரி அந்த அசிண்டர் இன்ன வரைக்கும் போயிட்டே தான் இருக்காங்க நேற்று கூட ஆனந்த வீடுல எதுலேயும் வந்த அந்த பேப்பரில் வந்தெல்லாம் கட் பண்ணி எல்லாருக்கும் அமிச்சு இன்னமும் படம் பட்டி தொட்டி எல்லாருக்கும் போய் சேர்ந்துருச்சு இன்னமும் போய் சேரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அந்த உதவி இயக்குநர்கள் எல்லாரும் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இதே மாதிரி எல்லா இயக்குநர்களுக்குமே இந்த ஒரு டீம் கண்டிப்பா அமையணும் அப்பதான் ஒரு ஒரு படத்துக்கு இன்னமும் மேல போறது இவங்க வந்து ஒரு உந்துதலா இருப்பாங்க அந்த கோல் டீமுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் எனக்கு அப்பாவை நடிச்ச அரசன் சார் உங்களுக்கு மனமார்ந்த நன்றி அம்மாவை நடிச்சிருக்கவங்க அப்புறம் ஜான் விஜய் சார் சம்சாரமா நடிச்சிருக்கவங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி அப்புறம் ரவி மரியா சார் எனக்கு அடிக்கடி அட்வைஸ் பண்ணிட்டே இருக்கிறாரு அவரு என கண்ணுக்கு ஒரு ஒரு ப்ரொபஸர் மாதிரி தெரிகிறாரு கோல் இப்படி பண்ணாதீங்க அப்படி பண்ணாதீங்க அதனால இப்போ நடிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு மிக்க நன்றி சார் ரவி சார் நெருங்கல் ரவி சார் நான் இந்த படம் நடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு நாள் வேற ஒரு படத்துல ஷூட்டிங்ல ரோட்ல நடந்து போனோட டக்குன்னு என்னைய பார்த்து வந்து பேசினாரு குல் சுரேஷ் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ஏன்னா அவ்வளோ பெரிய சீனியர் என்ன ரோட்ல போகும்போது பார்த்து அவரே வந்து பேசிட்டு போனாரு அதெல்லாம் வந்து எனக்கு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு தம்பி குண்டா எக் எஸ் பிரசாந்த் எனக்கு மாமா பொண்ணா நடிச்சிருக்க ஜாக்லின் நட்டி மிக்க நன்றி நட்டி பர்சனல் நான் நான் ஆகிற போய் டேரக்டரும் நட்டின்னு சொன்னாங்க இந்த படத்துக்கு அப்புறம் தேட்டரில் போய் கத்துறதை விட்டுட்டு ஒன்றை பார்த்து ஸ்க்ரீனில் உன்னோட விஷுவல பார்த்ததுக்கப்புறம் ஆடியன்ஸ் வந்து உனக்கு வந்து குரல் கொடுக்கணும் அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த நட்டி அவர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் மனமார்ந்த நன்றி அப்புறம் ஹீரோயின் நான் பொதுவாகவே ஹீரோயின்ட்டு எல்லாம் அவ்வளோவா பேச மாட்டேன் ஆனால் அவங்க அவ்வளோ பெரிய ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் சொன்னாங்க சார் அவங்க கூட ஒரு செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க அது என்னால் மறக்கவே முடியல ஏன்னா அவங்க அந்த என் தலைவன் எஸ்சிஆர் அவர்கள் கூட நினச்சவங்க தனுஷ் சார் கூட நினச்சவங்க இன்னைக்கு என் நண்பர் சந்தானந்த கூட நினச்சவங்க அவங்க என்னை பார்த்து இந்த ஒரு வார்த்தை சொன்னாங்க அது வந்து கண்டிப்பாக கல்வெட்டில் எழுதி வச்சு நான் பக்கத்திலே உட்காந்துப்பேன் இன்னைக்கு அவ்வளோ அழகா கருப்பு ட்ரெஸ்ல வந்திருக்காங்க பிளாக் ரோஸ் உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி நான் ஒரு படம் ஒரு அந்த படத்தோட பேர் சொல்ல அந்த படத்தோட இயக்குனர் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்களை வந்து அந்த படத்துல கமிட் பண்ணணும் அப்படின்னு சத்தியமாக தாயின் மீதானே சொன்னாங்க சொன்னாங்க இந்த மாதிரி அந்த ஹீரோயின் வந்து நான் படத்துக்கு கமிட் பண்ணுங்க அவங்க கேரக்டர்லாம் எப்படி என்னன்னு கேட்டாங்க அப்போ நான் சொன்னேன் இந்த மாதிரி அவங்களோட காம்பினேஷன்ல நான் நடிக்கிறேன் ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்ப்பேன் எப்பவுமே அவங்களுக்கு பாதுகாப்பா அவங்க அம்மா பக்கத்துலயே தான் நிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் அது மட்டும் தான் சொன்னேன் மற்றபடி எதுவும் நான் அவங்க கூட காம்பினேஷன் நடிக்காதனால தெரியல ஆனா ரொம்ப சைலண்டா போன் நோண்டிட்டு அவங்க பாட்டு ஒரு வாரமா இருந்தாங்க கண்டிப்பா அவங்க அந்த டேரக்டர் ஃபோன் பண்ணும்போது என் பேரை சொல்லி தான் பண்ணுவாரு அதை நான் பாருங்க எந்த டேரக்டர்னு சொல்லிடுவேன் அது வேற விதமா நீங்க கொண்டு போயிருக்கீங்க மற்றபடி சேஷு எம் எஸ் பாஸ்கர் சார் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி எடிட்டர்ஸ் உள்ளவங்க எல்லாருக்கும் நன்றி ஆபர் இருக்கோம் டாபர் எப்படி ஆலி நாலு நாணுங்கோ பானைக்குள்ள யானை பூந்த கதையை கொஞ்சம் கேளுங்கோ வெப்ப மரம் புளிய மரம் அண்ணங்கிட்ட பேசுங்க வடக்குப்பட்டி ராசாய்ந்த ராமசாமி தானுங்க நன்றி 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 நல்ல வேலைப்பா பிசில அடிச்சு கை தெரிவிச்சுங்க நன்றி